Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் காகிதம் கதையெட்டு. என் கனா. ஆசிரியர் melanmaiponnusamystory. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. சட்டென்று கண்ணை மூடிக்கொண்ட சாயங்கால வெயில் வெள்ளி நிற மேகமெல்லாம் கூடிக் குழைந்து கற்ப வேதனையில் முகம் கருத்தன. அதன் கோபத்தில் சூரியன் மறைந்து கொண்டது. தரையில் மேக நிழல்களாக கனத்த இருட்டு. எனக்கு ஒரே புழுக்கம், நசநசப்பு, மூச்சே போகவில்லை. மயக்கப் படபடப்பில் மனத்திணறல். ஆனாலும் மனசின் ஒரு மூலையில் முகம் தெரியாத மகிழ்ச்சி. எனக்கு பிரியமான மழைக்காதலன் வரப்போறானே. ஒரு மாயத்தோழி பிசாசாக வந்து மோதினாள். அடியே, உன்னோட ஆள் ஆசை வெறியோட வாராண்டி என்று கேலியும் கிண்டலுமாக உடம்பெல்லாம் கிச்சலம் காட்டினாள். வெட்கத் திணறலோடு தவித்த என் திரேகத்துக்குள் அவளது விளையாட்டுச் சேட்டைகள், என் பச்சையாடைக்குள் புகுந்து கொண்டு செய்த அலைக்கழிப்புகள், அவளது மூர்க்க விளையாட்டில் எனது மஞ்சள் மேலாடைகள் நழுவி உதிர்ந்தன. பரவசம் தாழாமல் தோழியின் குதூகலத்தில் கூத்தாடினேன். சீ போடி என்ற என் போலிச் சிணுங்கல் உய்ஹி உய் என்று பேரோசைகளாகச் சீறியது. வந்துட்டாண்டி என்ற கூச்சலோடு விட்டு விலகிப் போன தோழி அவளது சட்டென்ற விலகலில் திகைத்துப் போன நான், எங்க போயிட்டா இந்த சிறுக்கி என்ற திகைப்பில் ஸ்தம்பித்துப் போனேன். என்னை பிடித்துக் கொண்ட தனிமை பரவசத் தனிமை, காதலன் முன்னால் தனித்து விடப்பட்டோமே என்கிற இன்பத் திணறல், ஒரு சுகச்சூன்யத்தில் திகைத்துக் கிடந்த என் மேல் பொட்டென்று விழுந்த முதற் துளி, என் மழை நாயகனின் ஈரஸ்பரிசம், என்னுள் புல்லரிப்பு, என் நரம்பெல்லாம் பாய்ந்து பரவிய இன்பச் சிலிர்ப்பு, எந்திரேகமே குழைந்து விரைத்து தடுமாறி தத்தளித்து என் காதலனின் மழைத்துளி முத்தங்கள், மோகவெறி நிறைந்த முத்தங்கள், கிறுகிறுத்துப் போய் கண்ணை மூடிய என் உடம்பெல்லாம் ஈரமாக்கும் மேக முத்தங்கள், என் காதலனின் மோகக் கொஞ்சல்கள், காமமிழற்றல்கள், காதுக்குள் இறங்கிய முழக்கங்கள், குமுறி குமுறி முழக்கங்கள், மூடிய கண்ணுக்குள்ளும் என் நாயகனின் மின்னல் புன்னகைக் குறும்புகள் ஒளிக்கோபமாக ஊடுருவிப் பாய்ந்தன. எனக்குள்ளும் மோகவெறி. வெக்கரித்த வெயிலிலும் அழுக்கான தூசியிலும் திணறிப்போய் விரகதாபப்பட்டுக் கிடந்த என் நெருப்பு முழுவதையும் அணைத்து சாம்பல் தண்ணீராக கரைத்துக் கழுவிய என் நாயகனின் மூர்க்கத் தழுவல்கள். தரையெல்லாம் தண்ணீர்க்காடு. என் உடம்பெல்லாம் என் நாயகனின் நீர்க்கோடுகள். மழையின் முரட்டுக்காதல், இன்பச் சுமையின் ஈரத்ததும்பலில் மூழ்கிக் களைத்த மோகமயக்கம். துவண்டு கிறங்கிக் கிடந்த என்னை விட்டு விலகிய என் காதலன். கண்ணைத் திறக்க முடியாமல் பரவசத்தில் கிடந்த என்னுடன் இன்னும் சரச விளையாட்டுப் பேச்சில் சினுசினுக்கிற சிறு தூறல்கள். பிரிய மனமில்லாமல் விட்டுவிட்டு ஓடி வந்து தழுவிக்கொள்கிற தூவானம். காதலன் போய்விட்டான். அவனது ஈரச் சுவடுகளை இழக்க விரும்பாமல் இன்னும் என் இலைகளில் ஏந்தி கிடக்கிறேன். அவன் முத்து முத்தான முத்தங்கள் என் இலைகளில் ஈர ஒளித் துளிகளாக இன்னும் தொங்கி நிற்கின்றன. அசையக்கூட விரும்பாமல் அப்படியே அடித்துப் போட்ட மாதிரி சலனமற்று மயங்கி கிடந்தேன். வந்து நின்ற தென்றல் தோழியின் குறும்புச் சீண்டல்.
அந்த குளிர்ச்சீண்டலின் மென்மையான கேலியில் அதிர்ந்து போனேன். அந்த திடுக்கிடலில் ஆடைகளைச் சுருட்டிக் கொண்டு பதறி பதைத்து எழ முயன்றபோது பொலபொலவென்று உதிர்ந்த என் நாயக ஈரச் சுமைகள், ஒளித்துளிகள். என் காதலனின் வெறியாட்டத்தில் அரண்டு போய் வீடுகளுக்குள்ளும் தாழ்வாரங்களிலும் ஒதுங்கி நின்ற மனிதர்கள் வெளியே வந்தார்கள். பெய்த மழையில் திரண்டோடிய தெருத்தண்ணீர் ஊர்ப்புழுதியின் எல்லா சுவடுகளையும் கழுவித் துடைத்திருந்தது. ஈர நெகிழ்வில் குழைந்திருந்தது. அழுக்கு உடைகளும் சவரம் செய்யாத முகமுமாக தலையில் துண்டை போட்டு மூடிக்கொண்டு வந்த கிராமத்தாட்கள். தெருவில் புதுத்தடங்கள். அவர்கள் பாதம் பதிய விரலிடுக்குகளில் பிதுங்கி வழியும் சகதி. உற்சாகமும் மகிழ்ச்சியுமாக அவர்கள் குரல் புதுமுகம் காட்டியது. கோடை மழைங்கிற குணத்தை காட்டிருச்சே, திடுதிப்புன்னு வந்து பெரும் போடா போட்டுருச்சே. ஆமா, சமயத்துக்கு கை கொடுத்த மழை, தவிச்ச வாய்க்கு தண்ணி ஊத்துன புண்ணிய மழை. கோடை வெள்ளாமை குதி போட்டு வரும் இனிமே. கிணத்துக் காட்டுகள்லயும் நீர்க்கண் திறக்கும். ஆமா, வரட்டு இழுப்பா இழுத்த கிணறுகள்ல இனிமே தண்ணி கெத்துன்னு கிடக்கும். அதைவிட முக்கியம், வாயில்லா சீவனுக மாடு கண்ணுகளுக்கு குடி தண்ணி பஞ்சம் இருக்காதே. ஆமா, நமக்கும் தான். அந்த குரல்களின் புதிய உணர்வு முகம். அவர்கள் மனதுகளில் மகிழ்ச்சி ததும்பல். எனக்குச் சந்தோஷமாக இருந்தது. என்னை பார்க்க என் காதலன் வந்தால் அந்த வருகை எத்தனை உயிர்களுக்கு உற்சாகம், பூமிக்கே புதுமிருது, பயிர் பச்சைகளுக்கு புதிய வெளிச்சம், எனக்குள் பெருமிதம், பூரிப்பு. அதிலும் மனுஷங்களுக்கு நன்மைன்னா எனக்கு ரொம்ப பெருமை. பிறந்த வீட்டுக்கு ஒரு நன்மை என்றால் மகளுக்கு ரொம்ப சந்தோஷமாகத்தானே இருக்கும். இன்னும் நாலைந்து பேர் என்னை கடந்தனர். அவர்களை எதிர்பட்ட ஒருவன் வேகமும் பதைப்புமாக வந்தவன். உங்களுக்கு விஷயம் தெரியாதா? என்ன விஷயம்? நம்ம சின்னக்கனி நாடாரு மண்டைய போட்டுட்டாரு. அடப்பாவமே, அதுவும் அப்படியா? பத்து நாளா சட்டடியா படுத்து கிடந்தாரு, போயிட்டு சேர்ந்துட்டாரா? ஆமா. எனக்குள்ள அதிர்வு. என் நாடி நரம்பு எல்லாம் அதிர்ந்து நடுங்கியது. அந்த நடுக்கத்தில் என் பச்சை ஆடைகளில் மிச்சம் மீதியாக ஒட்டியிருந்த நீர்த்துளிகள் கண்ணீர் சிதறலாய் சோக மௌனமாய் உதிர்ந்தன. அடப்பாதரவே, அவர் செத்துப் போயிட்டாரா? எனக்குள் நம்ப முடியாமல் ஓடிய ஒரு நினைவு. நம்பித்தான் ஆக வேண்டும். அவர்தானே என்னை இந்த இடத்தில் ஊன்றியவர். குழி தோண்டி கரிசல் மண் போட்டு சாணமும் போட்டு என்னை நட்டார். என் பாதுகாப்புக்காக வட்டமாக முள்வேலி போட்டார். தினம் தினம் வந்து பார்ப்பார், பாசத்தோடு. என் வளர்ச்சியின் ஒவ்வொரு அணுவிலும் மகிழ்வார். ஒரு ஆடு குட்டியை நெருங்க விட மாட்டார். என்னை கண்ணுக்குள் வைத்து பிள்ளை மாதிரி காப்பாற்றினார். அவர் போயிட்டாரா? செத்துப் போயிட்டாரா? இனி என்னை காப்பாத்துறது யாரு? எனக்கு யாரு நாதி? நான் நாதியத்து போயிட்டேனா?
எனக்கு அழுகை அழுகையாக வந்தது. தலைவிரிக்கோலமாக நெஞ்சில் அடித்துக்கொண்டு கதறணும் போலிருந்தது. துக்கம் துக்கமாக வந்தது. ரூல் தடி அளவுதான். அப்ப என் கால் ஒரு குடையளவுக்குத்தான் என் உடம்பு. அப்ப நான் பூக்க கூட செய்யவில்லை. அப்ப வந்து ஒருவன் என் பிஞ்சு விரல்களை ஒடிக்க நினைத்து என்னை வளைத்தான். அது எவன்டா மரத்தை வளைக்கிறது? அதட்டலாக சின்னக்கனி நாடார். அவர் முகமெல்லாம் கோபக்கடுப்பு. சும்மாதான் பல்குச்சி ஒடிக்கணும். பல்குச்சியா? மடையா, இந்த சின்ன கண்ணிலே போயா ஒடிக்கிறது? பச்சை புள்ள விரலை ஒடிக்கிறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வர்றது? என்ன மாமா, பல்குச்சி ஒடிக்கிற சின்ன சிஷ்யத்துக்கு பெரிய பெரிய வார்த்தை பேசுறீரு. பெரிய வேப்ப மரத்திலே போய் ஓடி, யாரு வேண்டாம்னு சொன்னாக்க? இதிலே ஒடிக்க கூடாது. சின்னக்கனி நாடார் எனக்கு அடிக்கடி தண்ணீர் ஊற்றுவார். அவ்வப்போது வந்து என்னை தடவி பார்ப்பார். என் சொரசொரப்பான திரேகத்தில் அவரது மென்மையான ஸ்பரிசம். எனக்கு ஒரே குதூகலம், சந்தோஷம். தினம் தினம் வருட மாட்டாரா என்று ஏங்குகிற அளவுக்கு சுகமான தடவல். அவரது பார்வை பிடிக்கும், பாசம் பிடிக்கும், அன்பு பிடிக்கும். அவரை மாதிரியான மனிதர்கள் எல்லோருமே எனக்கு பிடிக்கும். மனிதர்கள்தான் என்னை பயன்படுத்தி என் பிறவிப் பயனையே எனக்கு உணர்த்துகிறார்கள். அப்ப நான் கொஞ்சம் வளர்ந்து விட்டேன். மார்கழி, தை மாசம் எனக்கு குதூகலமான மாசங்கள். நிறைய கொழுந்துகள் கண் விழிக்கும். பங்குனி பிறந்துவிட்டால் கொத்து கொத்தாக பூப்பேன். என் பூவாசம் கம் என்று பரவும். பூ பூத்து விட்டால் போதும், எங்கிருந்துதான் வருமோ? சிற்றெரும்பு கூட்டம் கூட்டமாக வரும். அதுகளுக்கு என் பூ மேல் ஒரு மயக்கம். என் காயைத் தான் யாரும் சீந்த மாட்டார்கள். கசப்புக்கே என் காய்தான் உதாரணம். என் காயையும் சில சிறுமிகள் பறிப்பார்கள். காயின் தோலை விரல் நகத்தால் கிழிப்பார்கள். உள்ளிருக்கும் திரவத்தில் ஊசி மாதிரியான குச்சியால் தொட்டு தொட்டு அவர்களது சின்ன கைகளில் பெயர் எழுதுவார்கள். ஐ, பச்சை குத்திக்கிட்டேன் என்று சிறுமிகளின் குதூகலம் என்னையும் பற்றிக் கொள்ளும். இப்ப எனக்கு இருபது வயசாயிற்று. என் பிரம்மாண்டமே எனது அழகு. எல்லோருமே அண்ணாந்து பார்ப்பார்கள். பெரிய மரமாயிருக்கே, ஒரு குழையோ குச்சியோ ஒடிக்கலே போலிருக்கு, படு லட்சணமா இருக்கே. சின்ன கனி நாடாரு கவனிப்பு. யாரும் கை வச்சிட முடியாது. தூரு ரொம்ப அகலமா இருக்கே, ஒரு ஆள் சேர்ந்து கட்டினாலும் கட்ட முடியாது போலிருக்கு. ஆமா, அவர் ஆள் முறுக்கா இருந்து விவசாயம் பண்ணுன காலத்திலே வச்ச மரம். இப்ப ஆள் தளர்ந்துட்டாரு. காடு கரை மாடு கன்னு எல்லாத்தையும் மகன்கிட்டே ஒப்படைச்சிட்டு ஓய்ஞ்சி உட்காந்துட்டாரு. அந்தா இந்தான்னு இருபது வருஷம் இருக்கும்லே. ஒரு கோணல் மாணல் இல்லாம நேரா நிமிர்ந்து நிக்குது. தூரு வெட்டி ஆற போட்டு பலகையா அறுக்கிறதுக்கு தோதான மரம். என் அழகே எனக்கு யமன். பார்க்கிறவர்களுக்கெல்லாம் வாயில் எச்சில் ஊறியது. வெட்டணும் வெட்டிரணும் என்று அலைப்பாய்ந்தார்கள். எனக்குள் நடுக்கம், மரண நிழலின் பயங்கரம். ரெண்டு தடவை எனக்கு விலை பேசிவிட்டார்கள். கோடாரி கடப்பாறைகளோடு யமன் காலன் தூதன்களாக வந்துவிட்டார்கள். நல்ல வேளை சின்னக்கனி நாடார் வந்து என்னை சேர்த்து கட்டிக்கொண்டார். என்னை வெட்டிட்டு இந்த மரத்தை வெட்டுங்க, என்று வைராக்கியமாக போராடினார். அவர் மகனுக்கு ஐயா மேல் எரிச்சல் என்றால் மகா எரிச்சல். பாடுபட்டு சம்பாரிச்ச சொத்து பத்தெல்லாம் விட்டு கொடுத்தீரே, இந்த வேப்ப மரத்தை மட்டும் தரமாட்டேங்கிறீரே. ஏனியா என்னையா? ஏழை நான் கொடுத்த மாடு கண்ணு காடு கரை நல்லா இருக்கணும்னா, மழை தண்ணி வேணும்னா மரம் கண்ணுக்கு இருக்கணும். மாரித்தாய்க்கு பிடிச்ச மரம்டா இது. மாரித்தாயின்னா யாரு? மழைதாண்டா. கோபமும் கொதிப்புமாக மல்லுக்கு நின்று ஜெயித்து விட்டார். நான் உயிர் தப்பிவிட்டேன். மைனாக்கள், கிளிகள், காகங்களுக்கு நான் தான் புகலிடம். நானே அதன் உலகம். நிழலும் உணவும் தருகிற உலகம். மைனாக்களின் பொய்ச் சண்டைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல கூத்து மாதிரியும் இருக்கும். அதன் கீச்சு மூச்சு என்ற கத்தல் நல்ல சங்கீதம், கேட்கச் சுகமாக இருக்கும். என் காலடியில் குழந்தைகள் விளையாடும். கிழடுகட்டைகள் காலை நீட்டி உட்கார்ந்து ஊர் புரணிகள் பேசுவர். உழைத்துக் களைத்தவர்கள் துண்டை விரித்து குரட்டை போடுவார்கள். ஊரில் யாருக்காச்சும் ஜன்னிக் கோளாறு என்றால் என் பட்டைகளை உரித்து புகை போடுவார்கள். குடல் புண் என்றால் என் கொழுந்துகளை அரைத்துக் குடிப்பார்கள். படையே நடுங்கும் பாம்பைக் கண்டு அந்த பாம்பின் விஷம் என்னைக் கண்டால் பயந்தோடும். வைசூரி, அம்மைக்கட்டு, பல்வலி என்றால் நான் தான் மருந்து. இதில் எனக்கு ஏக பெருமை. மாரியாத்தா கோயில் திருவிழா என்றால் எனக்கு ஏகப்பட்ட மரியாதை. மஞ்சள் குங்குமம் வைத்து என்னை கும்பிடுவார்கள். ஆடு மேய்ப்பவர்களுக்கு நான் தான் குலதெய்வம் மாதிரி. என் காலடி நிழலில் பொங்கல் வைத்து எனக்கு மரியாதை செய்வார்கள். எல்லாம் போய்விடும். இனி எனக்கு நாதி இல்லை. என்னை பிள்ளை மாதிரி அணைத்துக் கொண்டு வெட்டாதீங்கடா என்று மல்லுக்கட்ட சின்னக்கனி நாடார் இல்லை. என்னை உயிரென நினைத்து துடிக்கிற இதயம் நின்று போயிற்று. என்னை காப்பாற்ற ஆளில்லை. என்னை விற்று விடுவார்கள். வெட்டி ஆற போட்டு பலகை பலகையா அறுத்துப் போட ஆள் தயார். எமன் ரெடி. நான் என்ன செய்ய? நான் இல்லாவிட்டால் என் நாயகன் வரமாட்டானே. மழை இல்லாவிட்டால் மண் என்னாகும்? மனிதன் என்னாவான்? மரங்கள் இல்லாத உலகத்தில் சுத்தமான காற்றே இருக்காதே. காற்று இல்லாமல் மனிதன் எதைச் சுவாசிக்க? எப்படி உயிர் வாழ? எனக்குள் பயம். வேரின் நுனிவரை அச்ச நடுக்கம். பயத்தின் படபடப்பில் என் பூக்களெல்லாம் உதிர்ந்தன. என் கண்ணீராக துருத்தி நின்ற விசின் என்னைச் சுற்றி வட்டமாக குழி தோண்டுகிறார்கள். முழங்கால் உயரத்துக்கும் மேலான ஆழக்குழி. குழிக்குள் நின்று எனது கணுக்காலை பார்க்கிறார்கள். ஆணிவேர் முடிச்சு. அதுதான் என் உயிர் முடிச்சு. அங்கே கோடாரியால் போடுகிறார்கள். டங் டங் என்று அலறித் துடிக்கிற உயிர். என் இரத்தச் சதைகளாகத் தெரிகிற சந்தன நிறச்சிராய், ஈர ரத்தம் மின்னுகிற சிராய்த் துண்டுகள், உயிர் துளிகள், சதைச் சிதறல்கள். கூடார வீடு போன்ற என் திரேகமே நடுங்கிக் குலுங்குகிறது. என் மனம் மரண வேதனையில் தவிக்கிறது. எனக்கான தவிப்பு மட்டுமல்ல, எனக்காக அல்ல, என்னை படைத்த மனிதர்களுக்காக, பிறவிப் பயனை எனக்கே உணர்த்திய என் ஞானத் தந்தைகளுக்காக, நீரும் பாதுகாப்பும் தந்து உயிர் வளர்த்த ஆத்மாவுக்காக, ஆசையும் பாசமுமாக என்னை பார்த்து தொட்டுவருடைய இதயங்களுக்காக.
மழை இல்லாம நீங்க தவிக்க கூடாதே. என்னை பெத்த ஐயாமார்களே, நல்ல காத்து இல்லாம நீங்க நாசமாயிடக்கூடாதே. மரங்களை வெட்டி நாசமாக்கிட்டா மரங்களுக்கு நட்டம் இல்லே, உங்களுக்கு தான் நட்டம். உங்க உசுருக்கு நட்டம், உடம்புக்கு நட்டம், எதிர்கால வாழ்வுக்கு நட்டம். ஐயாமாரே, என்னை காப்பாத்துங்க. என் மூலமா உங்களையும் காப்பாத்திக்கோங்க. ஐயாமாரே, அப்பன்மாரே, என்னை பெத்த தங்கப் பெட்டிகளா? என் அலறல் யாருக்கும் கேட்கவில்லையே. ஐயோ, என் ஆத்ம துடிப்பு காலத்தின் குரல் என்று புரியவில்லையே. ஐயையோ, கோடாரி வெட்டு மாறி மாறி விழுதே. ஒரு சங்கு ஊதுகிற சத்தம். திடுக்கிட்டு விழித்து விட்டேன். என்னைச் சுற்றி குழி வெட்டவில்லை, கோடாரி வெட்டும் விழவில்லை. சின்னக்கனி நாடார் செத்துப்போனாரே என்ற பயத்தில் வந்த கெட்ட கனா. சங்குச் சத்தம் தொடர்ந்து இளவட்டங்களின் ஆரவாரக் கூச்சல். அலங்கரிக்கப்பட்ட தேரில் சின்னக்கனி நாடாரை வைத்து தூக்கி வருகிறார்கள். அவரது கடைசி பயணம். என்னை கடக்கிற ஊர்வலம். நாடிக்கட்டோடு உட்கார்ந்திருக்கிற நாடார் அழுது கதறுகிற என்னை ஏக்கமாகத் திரும்பி பார்ப்பதைப் போல் ஒரு பிரமை. என்னால் தாங்க முடியவில்லை. என் கிளைக்கைகளும் இலையாடைகளும் வாடைக்காற்றுக்கு கூத்தாட மாரடித்துக் கதறினேன். ஐயோ, என் ராசாவே, என் ஐயாவே! ஒரு வாரமாயிற்று. மண்வெட்டி, கடப்பாரை, கோடாரியோடு நாலு பேர் வந்தனர் என்னிடம். என்னுள் படபடப்பு, பயப்படபடப்பு. என் கடைசி நேரம் நெருங்கிவிட்டது. மரணதேவனின் சுவாச உஷ்ணம் என்னை தகித்தது. என்னை காப்பாற்ற நாடார் இல்லை. கட்டிச் சேர்த்து போராட ஆத்மா இல்லாத சூன்யச்சூடு. வெறுமை பகீர். அப்போது மொட்டை அடித்த தலையோடு அவரது மகன் அண்ணாந்து என்னை சோகம் ததும்ப பார்த்தான். கண்ணில் ஒரு நீர்க்கசிவு. ஐயாவையே என்னில் பார்த்தானோ? மரத்தை வெட்ட வேணாம். எதுக்கு? காடுகர கொடுத்த எங்க ஐயாவ கடைசி காலத்துல நானும் புள்ளைகளும் நல்லபடியா நடத்தலே. புத்திய கடன் கொடுத்துட்டேன். அவரைத்தான் கௌரவமா காப்பாத்த முடியல. அவரு உயிரா நினைச்ச இந்த மரத்தையாச்சும் காப்பாத்தணும். ஏன்னா இது அவரோட உயிர். இது அவரேதான். நாங்க கொடுத்த அட்வான்ஸ் பத்து நாள்ல திருப்பி தர்றேன். எனக்குள் பரவசம். மழை நாயகன் வந்து தழுவிய மாதிரி இன்ப பரவசம். சின்னக்கனி நாடார் சாகல்ல, சாக மாட்டார்.